வேற ஏதாவது ஸ்பெஷலா கேளு, அதை நான் உனக்கு வாங்கி தரேன்.
ஐயோ,
பதற்றமடையாதீர்கள். தீவு முழுவதற்குமான கட்டமைப்பின் வழி பொது எச்சரிக்கை முறையின் முக்கிய தகவல் சமிக்ஞை சற்று முன் ஒலிக்க கேட்டீர்கள். S C D F இன் தொடர் முயற்சியாக பொதுமக்களுக்கு P W S சமிக்ஞை பற்றி தெரிவிக்கவும், அந்த ஒலியை கேட்கும் போது செய்ய வேண்டியவை குறித்த விழிப்புணர்வை உண்டாக்கவும் ஆண்டுதோறும் பிப்ரவரி பதினைந்து மற்றும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதிகளில் இந்த P W S சமிக்ஞை இடம்பெறுகிறது. அவசர நிலையில் உடனடியாக முக்கிய தகவலை தெரிவிக்க உள்ளூர் வானொலி நிலையம் அல்லது தொலைக்காட்சியில் இந்த ஒலி எழுப்பப்படுகிறது. பதிவிறக்கம் செய்யப்பட்ட S G Secure Mobile செயலியில் சமிக்ஞை ஒலிக்கும். அந்த தகவலை பெற்றுக்கொண்ட பின் அல்லது இருபது வினாடிகளுக்கு பிறகு சமிக்ஞை நின்றுவிடும். அதனைத் தொடர்ந்து முக்கிய தகவல் எழுத்து வடிவில் இடம்பெறும். உண்மையான ஓர் அவசர நிலையில் ஏதேனும் ஓர் உள்ளூர் வானொலி அல்லது தொலைக்காட்சியில் பொதுமக்களின் பாதுகாப்புக்கான முக்கிய தகவலை உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். பொது எச்சரிக்கை முறையில் அபாயம் மற்றும் அபாயம் நீங்கிய நிலையை குறிக்கும் வேறு இரண்டு வகை சமிக்ஞைகளும் உண்டு. இந்த அபாய ஒலியை கேட்டால் உடனே பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள். இந்த ஒலி அபாயம் நீங்கிவிட்ட நிலையில் ஒலிக்கும் போது நீங்கள் வெளியே வரலாம். P W S சமிக்ஞைகள் குறித்த விவரங்களுக்கு S C D F dot gov dot S G. இந்த தகவலை வழங்குகிறது S C D F.
என்ன நாகமணி, காலையில இருந்து என் பிள்ளையும் புருஷனும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹார்லிக்ஸ் ஜூஸோ கொண்டு வானா வெறும் கையோட வந்து நிக்கிற.